Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். மற்றொரு செய்தி பார்வை ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய செய்தி பார்வையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் இருவர் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் பல்வேறு விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருப்பதாகவும் அனுர குமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயம் அரசியல் வட்டாரங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த விடயம் தொடர்பாகவும் அதே போல pillaiyan மற்றும் Karuna தொடர்பில் முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்துக்களும் இன்றைய செய்தி பார்வையில் விரிவாக அலசி ஆராய்வோம். பாருங்கள். விரிவான செய்தி பார்வைக்கு செல்வதற்கு முன்னதாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு வாங்க விரிவான செய்திகளுக்குள்ள போவோம். முதலாவதாக Karuna மற்றும் pillaiyan தொடர்பில் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் விரிவாக பார்ப்போம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஒருபோதும் ஊழல் செய்யாதவர், ஊழல்வாதிகளுக்கு மரண தண்டனை வழங்குபவர். அவர் ஊழல்வாதிகளை மோசடியாளர்களை ஆத ஆதரிக்காத ஒருவராகவே இருந்தார். நிதி மோசடி செய்பவர்கள், துரோகம் செய்பவர்களுக்கு அவர் அதிகபட்சமாக மரண தண்டனை வழங்கினார். கருணாவின் ஊழல்கள் தொடர்பில் அறிந்த பிரபாகரன் அவரை கிளிநொச்சிக்கு வருமாறு அழைத்த போது அவர் கொன்று விடுவார் என்று தப்பியோடிய நபர்தான் இந்த Karuna. விடுதலை புலிகள் அமைப்பில் கிழக்கைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் இருந்தார். அவர் கருணாவை விட திறமையானவர். அவருடன் நாம் கிழக்கில் போரிட்டோம். இதேவேளை pillaiyan நூற்றி ஐம்பது பேருடன் சுங்காவில் பகுதி பகுதியில் முகாம் ஒன்றில் இருந்தார். நாங்கள் அவர்களை எம்மிடம் சரணடையுமாறு கோரினோம். அவ்வாறு சரணடைந்தவர்களில் எண்பது பேர் வரையிலானோர் பதிமூன்று வயதிற்கும் குறைவானவர்களாகவே இருந்தனர். அவர்களை ஐசிஆர்சியிடம் ஒப்படைத்தோம். எஞ்சியவர்களை நாங்கள் பாதுகாப்பு வழங்கினோம். ஆனால் pillaiyan யுத்தம் செய்யவில்லை, ஆட்கடத்தல் செய்துள்ளார். ராஜபக்ச காலத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கினோம். இப்போது இவர்கள் வீரர்கள் என்று கம்மன்பில போன்றோர் கூறுகின்றனர். கம்மன்பில எதுவுமே தெரியாதவர், யுத்த காலத்தில் எங்கே இருந்தவர், இப்போது வந்து ஏதோ கூறுகிறார். pillaiyan தான் யுத்தத்தில் உத்தரவுகளை வழங்கினாரா? இப்படியான ஒருவரை வீரர் என்று கம்மன்பில போன்றோர் கூறுவது தெற்கில் உள்ளவர்களுக்கே வெட்கக்கேடானது. பிள்ளையானிடம் எவ்வளவு பறித்துக் கொள்வதற்காக நீங்கள் அவரை வீரர் என்று சொல்கிறீர்கள்? நீங்கள் சட்டத்தரணி என்று கதைக்கின்றீர்கள். இவர்கள் ஷர்ட் அணிந்திருந்தாலும் கீழே ஏதாவது அணிந்து கொண்டுதான் இவ்வாறு கதை கூறுகின்றனரா என்று கேட்க வேண்டியுள்ளது. pillaiyan Karuna இருவரும் ஊழல் செய்துவிட்டு புலிகளுக்கு பயத்தில் அங்கிருந்து ஓடி வந்தவர்கள். இவர்கள் வீரர்கள் இல்லை என்று இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி சரத் பொன்சேகா இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். உதய கம்மன்பில மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் இதற்கு முன்னர் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு pillaiyan Karuna போன்றோர் பாரிய பங்களிப்பு வழங்கியதாக தெரிவித்து அவர்களை வீரர்கள் என்று கூறியதற்கு பதிலடியாகவே சரத் பொன்சேகா இந்த கருத்தை வழங்கியிருக்கிறார். அடுத்ததாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இருவர் இனங்காணப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க கருத்து தெரிவித்த பரபரப்பான கருத்து தொடர்பில் இப்ப நாங்கள் விரிவாக பார்ப்போம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகள் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் அங்கு தெரிவித்த கருத்துக்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை இனங்கண்டு கொள்வதில் ஆறு சிக்கலான முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட வேண்டியிருந்தன. அவற்றில் இரண்டினை தற்போது நாங்கள் அவிழ்த்து விட்டோம். அதனுடன் தொடர்புடைய இரண்டு நபர்களையும் அடையாளம் கண்டுள்ளோம். வவுணதீவு படுகொலையின் போது விடுதலை புலிகளின் மேலங்கியை கொண்டு போய் அங்கு வைத்தது யார்? அதே போன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்தாசை செய்த அமெரிக்காவின் எஃப் பி ஐ நிறுவனம் இலங்கையில் இருந்து வெளியேறும் போது தொலைபேசி ஒன்றின் இ எம் ஐ நம்பரை நம் நாட்டின் புலனாய்வுத்துறைக்கு வழங்கி சென்றிருந்தது. அந்த தொலைபேசியினை பயன்படுத்திய நபர் யார்? அந்த தொலைபேசியினை பயன்படுத்திய நபர் யார் என்பது போன்ற விவரங்களை நாங்கள் தற்போதைக்கு கண்டறிந்துள்ளோம். அவற்றினை விரைவில் வெளிப்படுத்துவோம் என்று தெரிவித்தார். ஜனாதிபதி தெரிவித்த இந்த கருத்து அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இனங்கண்டு கொள்ளப்பட்ட அந்த இரண்டு சந்தேக நபர் சந்தேக நபர்கள் யார்? அவிழ்க்கப்பட்ட அந்த முடிச்சு என்று அவர் கூறுகின்ற அந்த சிக்கலான விடயம் என்ன? இது போன்ற விடயங்கள் விரைவில் வெளிப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்திருந்த கருத்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவிழ்க்கப்பட்ட முடிச்சு என்ன, இனங்காணப்பட்ட அந்த இரண்டு நபர்களும் யார் என்பது தொடர்பிலான விவரங்கள் நாங்களும் பொறுத்திருந்துதான் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே வேளை உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி அல்லது சூத்திரதாரிகளை அம்பலப்படுத்தும் பொறுப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நீதிமன்றிடம் ஒப்படைக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சூத்திரதாரியை ஏப்ரல் இருபத்தோராம் தேதிக்கு முன்னதாக அம்பலப்படுத்துவதாக முன்னர் ஜனாதிபதி தெரிவித்த கருத்து தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கே அவர் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுவதாகவும் எப்போது முடிவடையும் என்பது குறித்த கால வரையறைகளை அறிவிக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சதி திட்டத்துடன் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்புபட்டவர்களின் பதற்றம் குறித்து அரசாங்கம் குழப்பமடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். உதய கம்மன்பில பதற்றமடைந்தது போன்று பலர் எதிர்காலத்தில் பதற்றமடையக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்கள் குறித்த விசாரணைகள் மிகவும் சிக்கல் மிகுந்த ஒன்று எனவும் பல்வேறு முக்கிய தகவல்கள் அம்பலமாகி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நாமல் ராஜபக்ச அனுராதபுரத்தில் நடந்த ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் pillaiyan குற்றம் ஒன்றும் செய்யாமல் தண்டிக்கப்படுகிறார், அவருக்காக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தார். அதேபோன்று தொடர்ச்சியாக உதய கம்மன்பில pillaiyan குற்றம் செய்யாதவர், இந்த அரசு வேண்டுமென்றே அவர் மீது குற்றம் சுமத்தி அவரை கைது செய்து வருகிறதாக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வரும் நிலையில தான் இந்த பதற்றம் அடைபவர்கள் குறித்து அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் இப்போதுதான் சூடு பிடித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். கத்தோலிக்க ஆயர் பேராயர் இல்லம் மிகவும் அவதானமாக இந்த விசாரணைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த விசாரணைகள் தொடர்பில் கூடிய அக்கறை காட்டி வருகிறார்கள். அதேவேளை தற்போது நடைபெறுகின்ற இந்த விசாரணைகள் தொடர்பில் தாங்கள் நம்பிக்கை வைத்திருப்பதாகவும் இந்த அரசாங்கத்தில் நம்பிக்கை வைத்திருப்பதாகவும் ஆயர் இல்லம் தெரிவித்திருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான தகவல்கள் அல்லது விசாரணைகள் தற்போதைக்கு முடிவுறாது என்பது வெளிப்படையாக தெரிகின்ற ஒன்று. அதேவேளை இன்னும் பலர் கைது செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பமும் மக்கள் முன் அம்பலப்படுவதற்கான சந்தர்ப்பமும் அதிகரித்து கொண்டு செல்வதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பல பல திடுக்கிடும் தகவல்கள், பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கின்ற இருக்கின்றன. இவ்வாறான பரபரப்பான தகவல்கள் அடங்கிய மற்றும் ஒரு செய்தி குறிப்பு நாளை காலை எமது தளத்தில் வெளியாகும். அன்புக்குரிய உறவுகளை, எங்களுடைய சேனலை பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தட்டி வச்சிருங்க. நாங்கள் போடுகின்ற காணொளி அப்போதுதான் உங்களை எல்லோருக்கும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு தயங்காதீர்கள். மற்றும் ஒரு செய்தி பார்வை ஒன்றினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.